கூவாத குயிலாடாத மயில் நானாக இருந்தேனே, பூவோடு வரும் காற்றாக என்னை நீ சேர தெளிந்தேனே.
Hi friends, welcome back to my channel Samayal sei. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சண்டே விலாக் தாங்க பார்க்க போகிறோம். சண்டே நாங்கள் சமைச்சி சாப்பிட்டதை ஒரு விலாகாக எடுத்து வச்சுக்கிறாங்க. இதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. சமைக்கிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி வச்சாச்சு. இன்றைக்கி ரொம்பவும் ஸ்பெஷலாக மட்டன் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா நாலு கிலோ கறி வச்சு நம்ம மட்டன் குழம்பு செய்ய போகிறோங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா நல்லா தாராளமாக பர்த்துன்னு எடுத்துக்கோங்க. இதில் எண்ணெய் சேர்த்துக்கிறாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வரணுங்க. இதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுக்கிற பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு ஓரளவுக்கு நல்லா வதங்கிறதுக்கு அப்புறமா இடித்து வச்சுக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறாங்க. இது போல் அதிகமாக குழம்பு செய்யும் போதெல்லாம் அரைச்சி செய்கிறத விட இது போல் இடித்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க. இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா பச்சை வாசனைலாம் போய் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற மட்டன் சேர்த்துக்கலாங்க. மட்டன் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி கொஞ்சமாக உப்பு மஞ்சள் பொடி சேர்த்து அலசி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறாங்க. மட்டன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்காதீங்க. மட்டன் வேகும் போதே பார்த்திங்கன்னா மட்டன்லேருந்து நிறைய தண்ணி வரும். அந்த தண்ணியிலே பார்த்திங்கன்னா மட்டன் வந்து சூப்பராக குக் ஆகிடும். இது பார்த்திங்கன்னா இளம் ஆடுன்றதுனால ரொம்ப சீக்கிரமாக வதங்கிடுங்க. ஒரு வாட்டி போ மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கும் போது பார்த்திங்கன்னா கறியிலேருந்து கொத்தமல்லி கருவேப்பிலையுடைய வாசனை எல்லாம் போய் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதோடய ஃப்ளேவரே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இது போல் செஞ்சதில்லை அப்படின்னா வதங்கும் போதே கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலையும் போட்டு பாருங்கள். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா டேஸ்ட் பார்த்துட்டு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கறி வந்து நல்லா வதங்கணுங்க. இப்போ ஒரு மூடி வச்சு நல்லா மூடிடலாங்க. கறி வந்து நல்லா வதங்கட்டும். கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் ஓப் வெந்ததுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தா இப்போ பாருங்கள், நம்ம தண்ணியே எதுவுமே சேர்க்கலை. இந்த மட்டன்லேருந்து எந்த அளவுக்கு தண்ணி வந்துருக்குதுன்னு சொல்லிட்டு இதை ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாலு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேங்க. நம்ம ஆல்ரெடி மிளகாய் தூள் எப்படி அரைக்கிறது அப்படின்றது வீடியோ பார்த்திங்கன்னா சமையல் செய் சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணிக்கிறாங்க. அந்த மிளகாய் தூள் தான் சேர்த்துக்க போகிறேன்.
காலையில் பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டு தோசை தாங்க. தோசையும் பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே செஞ்சுன்னு இருக்குது. அவ்வளோதான். மட்டன் குழம்பு ஆனதுமே தோசை போட்டு சாப்பிட வேண்டியது தான். மிளகாய் தூள் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வதங்கணுங்க, பச்சை வாசனைலாம் போய். இதுக்கு பார்த்திங்கன்னா மசாலா அரைச்சிக்கணும். இதுக்கு வந்து மூணு தேங்காய் எடுத்துக்கிறாங்க, அரை கிலோ அளவுக்கு தக்காளி, இதிலே பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வந்து இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா சைட் பை சைடாக தோசையும் ஊற்றிக்கலாங்க. இட்லி கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் மட்டன் குழம்பு நல்லாயிருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா எனக்கு தோசை தான் ரொம்பவே பிடிக்கும். அதனால் தோசை தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். கறி பார்த்திங்கன்னா இந்த மிளகாய் தூள் போட்டதுக்கப்புறமா நல்லா வதங்கணுங்க. எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்போ தான் வந்து மிளகாய் தூள் இருக்கிற பச்சை வாசனைலாம் போய் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங்கட்டும். பக்கத்துலேயே நம்ம தோசையும் சைட் பை சைடாக சுட்டுக்கலாம். குட்டீஸ்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா தோசை ரொம்பவே பிடிக்குங்க. காலையில் எப்பயுமே நான்வெஜ் வாங்கினா நம்ம வீட்டில் தோசை தாங்க செய்வோம். தோசையும் சைட் பை சைடாக செஞ்சுட்டே இருக்கலாம். சுட்டு சுட்டு பார்த்திங்கன்னா ஹாட் பாக்ஸில் போட்டு மூடி வச்சுட்டா நல்லா சூடாகவே இருக்கும் சாப்பிடும்போது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா மிளகாய் தூள் இருக்கிற பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுக்கிற தேங்காவை சேர்த்துக்கலாங்க. எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா வதங்கணுங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம அரைச்சி வச்சுக்கிற தேங்காவை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். குழம்பு வந்து எந்த அளவுக்கு தண்ணி தே தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இந்த மட்டன் குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி மாதிரி வச்சாலும் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் திக்காக வச்சாலும் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குமோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. தோசைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து தண்ணி அதிகமாக வச்சு ஒரு நல்லா குழம்பு மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா குழம்பு வந்து நல்லா கொதிக்கிட்டோம். தண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வச்சுட்டு நல்லா கொதிக்கட்டுங்க. குழம்புன்னு வந்து நல்லா கொதித்து வரும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மட்டன் குழம்பு வாசனை பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தெருவே மணக்கும், அந்த அளவுக்கு வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு பார்த்திங்கன்னா இப்போது கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொதிக்கிட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். குட்டீஸ்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து போட்டு கொடுத்தாச்சு. அவ்வளோதான், சூப்பர் டேஸ்ட்டான மட்டன் குழம்பு ரெடிங்க. ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிடலாங்க. நம்ம வீட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கிற மிளகாய் தூள் போட்டு டக்குன்னு செஞ்சிடலாம். அடுத்தது பாருங்க, குட்டீஸ்க்கெல்லாம் போட்டு கொடுத்தாச்சு, அவங்களும் சாப்பிட்றாங்க. அடுத்தது என்ன, நாமளும் சாப்பிட வேண்டியது தான். தோசையும் செஞ்சாச்சு, பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பும் செஞ்சாச்சு. இது போல் ஃபேமிலியே சேர்ந்து சமைச்சு சாப்பிட்றது அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஜாலி தாங்க. இப்போது நாமளும் சாப்பிட்லாம் வாங்க. தோசை பார்த்திங்கன்னா குட்டீஸ்க்கெல்லாம் போட்டு கொடுத்தாச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நாமளும் சாப்பிட போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும் தோசைக்கும் மட்டன் குழம்புக்கும். யாருக்கெல்லாம் எந்த காம்பினேஷன் பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
இப்போ வாங்க நீங்களும் என்னோட சேர்ந்து மட்டன் குழம்பு தோசை சாப்பிட்லாங்க. இது போல் தாங்க நீங்களுடைய சண்டே வந்து போகுங்க. குட்டீஸ்க்கும் பார்த்திங்கன்னா தோசை வந்து ரொம்பவே பிடிக்கும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனால் பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் போட்டு கொடுத்தாச்சு. அவங்களும் சாப்பிட்டு அவ்வளோதான். அவங்களுக்கு என்ன வேலை, இதுக்கப்புறம் விளையாடுறது தான். நமக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் க்ளீனிங் வேலை தான். அது முடிச்சுட்டு நாமளும் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இது போல் தாங்க போகும். ரொம்பவே ஜாலியாக இருக்கும். லேட்டாக எழுந்து லேட்டாக சமைச்சு சாப்பிட்டு இன்றைக்கெல்லாம் ஃப்ரீயாக இருக்க வேண்டியது தான். வாங்க நீங்களும் என்னோட சேர்ந்து சூப்பர் டேஸ்டியான மட்டன் குழம்பு தோசையும் சாப்பிட்லாங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாதம் வந்து மதியத்துக்காக சூடாக வந்து செஞ்சுக்கலாம். களி வேணுனாலும் களி செஞ்சுக்கலாம், சாதம் வேணுனாலும் சாதம் செஞ்சுக்கலாம். இப்போது ஆல்ரெடி முன்னாடியே காட்டியிருந்தேன் இல்லையா பாவக்காய், அதுவும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி செஞ்சுட்டு போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா கடாயில் எண்ணெய், கடுகு, கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம், கொஞ்சமாக இடித்து வச்சுக்கிற இஞ்சி பூண்டு சேர்த்துக்க போகிறோம். அதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கிறாங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா உ உப்பு சேர்த்துக்க போகிறோம். தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி தக்காளி நல்லா வதங்கட்டும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி பாவக்காய் வந்து வறுத்து வச்சுருக்கேன். இது போல் வறுத்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கசப்பும் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு தெரியாது. இதெல்லாம் சேர்த்துட்டு தக்காளி வந்து நல்லா வந்து குழைவாக நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம மிளகாய் பொடி சேர்த்துக்க போகிறோம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் குழம்புத்தூள் சேர்த்துக்க போகிறோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிளகாய் தூள் இருக்கிற பச்சை வாசனைலாம் போய் எண்ணெயில் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நாம் பாவக்காவும் கூடவே பார்த்திங்கன்னா மொச்சக்கொட்டை வந்து வேக வச்சு வச்சுருக்காங்க, அதையும் சேர்த்து பொரியல் செஞ்சுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நம்ம வேக வச்சு வச்சுருந்த கொட்டை சேர்த்துட்டு இதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுக்கிற பாவக்காவும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கரைச்சி வச்சுக்கிற புளி சேர்த்துக்க போகிறாங்க. பாவக்காய் பொரியலுக்கு புளி கொஞ்சம் சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கசப்பும் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு தெரியாது. என்னடா சண்டே எதுவுமா பாவக்காய் பொரியல் செய்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. பாவக்காய் பொரியல் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்துக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எங்கள் வீட்டில் வந்து குட்டீஸுங்க கூட அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ பிடிக்குங்க பாவக்காய் பொரியல். அதனால சண்டேலாம் பார்க்காம சூப்பராக வந்து சமைச்சாச்சு. கண்டிப்பாக நீங்களும் இது போல் செஞ்சு கொடுத்து பாருங்கள், குட்டீஸ்க்கு ரொம்பவே பிடிக்குங்க. இப்போ புளியும் சேர்த்தாச்சு. புளி பார்த்திங்கன்னா ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி அளவுக்கு எடுத்து தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு இது சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்தால் சூப்பரான பாவக்காய் பொரியல் வந்து ரெடிங்க. பாவக்காய் குழம்பு செய்கிறத விட இது போல் ட்ரையாக பொரியல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இதுக்கு முன்னாடி உப்பு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சேர்த்துருந்தோம். இப்போ இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு ட்ரையாக வந்ததுக்கப்புறமா இறக்கிட்டா சூப்பர் டேஸ்டியான பாவக்காய் பொரியல் வந்து ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் Samayal sei சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சமையல் வீடியோவில் பார்க்கலாம்.